ராஜபாளையம் சொந்த தொகுதியா என்று கேட்டால் என் சொந்தக்கார தொகுதி, எனக்கு நிலம் வீடு இங்கு உள்ளது என ராஜபாளையம் தொகுதி வேட்பாளர் ராஜேந்திர பாலாஜி பேச்சு. virudhunagar மாவட்டம் ராஜபாளையம் தொகுதியில் அதிமுக வேட்பாளராக போட்டியிடும் கே டி ராஜேந்திர பாலாஜி தலைவர்கள் சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களிடம் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்பொழுது பேசிய அவர், ராஜபாளையம் சொந்த தொகுதியா என்று கேட்டால் என் சொந்தக்கார தொகுதி, ராஜபாளையம் தொகுதிக்கு தாமிரபரணி கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்துள்ளேன். ரயில்வே மேம்பால பணிகளை துவக்கி வைத்தவன் நான். ராஜபாளையம் தொகுதியில் நான் போட்டியிடுவேன் என்று எனக்கே தெரியாது. நான் பத்து ஆண்டுகள் அமைச்சராக இருந்தபோது ராஜபாளையம் தொகுதிக்கு பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்துள்ளேன். ராஜபாளையம் ஆன்மீக பூமி, விடுபட்டு போன அனைத்து திட்டங்களையும் மீண்டும் செயல்படுத்துவேன். உங்கள் வீட்டு பிள்ளையாக நான் பணியாற்றுவேன். ராஜபாளையம் பகுதியில் எனக்கு விவசாய நிலம் வீடும் இருக்கிறது. ராஜபாளையம் மக்கள் எங்கள் தொகுதியில் நீங்கள் போட்டியிடுங்கள் என்று கூறியதன் காரணமாக நான் போட்டியிட்டுள்ளேன். ஆன்மீகத்திற்கு புறம்பாக எந்த செயலையும் நான் செய்ய மாட்டேன். சமுதாயத்திற்கு ஒவ்வாத செயலை உறுதியாக செய்ய மாட்டேன். பிறரை கெடுக்கின்ற செயலை ஒரு காலமும் செய்ய மாட்டேன். என்னை உங்கள் வீட்டு பிள்ளையாக நினைத்து இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிப்பீர்.
இது உனது சொந்த தொகுதியா என்று கேட்டால் இது என் சொந்தக்கார தொகுதி. பாட்டாளி மக்கள் அதிகம் வாழ்கின்ற பகுதி இந்த பகுதி. இந்த பகுதிக்கு நீ என்ன செய்வாய் என்று கேட்டால் செய்ததே சொல்லுகின்றேன். இந்த பகுதிக்கு தாமிரபரணி தண்ணீர் கிடையாது. ராஜபாளையம் தொகுதிக்கு முக்கூடல் கூட்டுக்குடி திட்டம், கொண்டாநகர் கூட்டுக்குடி திட்டத்தை கொண்டு வந்தது நான். பாதாள சாக்கடை திட்டத்தை கொண்டு வந்தது நான். ஆலங்குளம் சத்திரப்பட்டி ரயில்வே மேம்பால பணியை துவக்கி வைத்து கொண்டு வந்தது நான். இப்போது சாலைகள் போடப்படுகிற நாற்பது கோடி ரூபாய்க்கு பைப் போடுவதற்காக தோண்டப்பட்ட சாலைகள் எல்லாம் இப்போது சரி செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதற்கு நாற்பது ரூபாய் பணத்தை வாங்கி வந்து சாலை போடுகின்ற பணியை துவக்கி வைத்தது நான். ராஜபாளையம் தொகுதியில் நான் போட்டியிடுவேன் என்று எனக்கு தெரியாது. ஆனால் நான் பத்தாண்டு காலம் அமைச்சராக இருந்தபோது ராஜபாளையம் பகுதிக்கு, ராஜபாளையம் முனிசிபாலிட்டிக்கு, நகராட்சிக்கு தேவையான சிமெண்ட் சாலைகள், தார் சாலைகள், குடிநீர் திட்டங்கள், புதிய பைப் லைன்கள், பாதாள சாக்கடை திட்டங்கள் போன்றவையெல்லாம் கொண்டு வந்து இந்த பகுதி மக்களுடைய மக்களின் பிரச்சனை தீர்த்தவராக உங்கள் வீட்டு பிள்ளையாக நான் விளங்கி வருகின்றேன். இப்போது உங்களிடத்திலே நான் ஓட்டு கேட்டு வருகிறேன். நானே இங்கே வேட்பாளராக களமிறங்கியிருக்கின்றேன். ராஜபாளையம் தொகுதி என்பது ஒரு அழகிய தொகுதி. ராஜபாளையம் நகரம் ஒரு அழகான நகரம். இது ஒரு ஆன்மீக பூமி. மேற்கே மிகப்பெரிய மேற்குறிச்சி மலை, அழகிய செழிப்பான மலை, காலம் பூரா மழை பெய்யக்கூடிய பகுதி. அந்த மழைநீர் சேகரிப்பது எப்படி என்ற நிலையிலே இன்றைக்கு பல்வேறு திட்டங்கள் திட்டப்பட்டு ராஜபாளையம் பகுதிக்கு தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் பல திட்டங்கள், விடுபட்டு போன சாலைகள், குறுக்கு சாலைகள், சிமெண்ட் சாலைகள் பைப்பு பதிப்பதற்காக தோண்டப்பட்டிருக்கின்றது. அவைகளையும் சரி செய்கின்ற பணியை நான் செய்து கொடுப்பேன். உங்கள் வீட்டு பிள்ளையாக நான் இங்கே பணியாற்றுவேன். எனக்கு இந்த பகுதியிலே ராஜபாளையம் தொகுதிக்கு பக்கத்தில் இருக்கின்ற தேவதான பகுதியிலே விவசாய இடங்கள் இருக்கிறது, அங்கே வீடும் இருக்கிறது. நான் வாரத்தில் இரண்டு நாள் இந்த பகுதி மக்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன், பழகிக் கொண்டிருக்கிறேன். அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் சிவகாசி பகுதியிலே பத்தாண்டு மந்திரியாக எம்எல்ஏ பணியாற்றி உள்ளீர்கள், பதினைந்து ஆண்டு நகராட்சி வைஸ் சேர்மனாக திருத்தணி நகராட்சியிலே பணியாற்றி உள்ளீர்கள், இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் அந்த தொகுதியிலே இருக்கிறீர்கள், எங்கள் பகுதிக்கு வாருங்கள் என்று சொன்னார்கள். கட்சி நிர்வாகிகள் மட்டுமல்ல, கூட்டணி கட்சி நிர்வாகிகள் மட்டுமல்ல, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய உழைக்கும் சமுதாயத்தை சேர்ந்த அத்தனை சமுதாயத்தினுடைய தலைவர்களும் இந்த பகுதிக்கு வாருங்கள் என்று சொன்னார்கள். அவருடைய கோரிக்கையை, அவருடைய வேண்டுகோளை ஏற்று இன்றைக்கு நான் ராஜபாளையம் தொகுதியுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி கட்சி வேட்பாளராக போட்டியிடுகின்றேன். உங்களுக்கு உழைப்பதற்காக நான் பாடுபட தயாராக இருக்கின்றேன். மூத்தவர்களுக்கு தம்பியாக, இளையவர்களுக்கு அண்ணனாக, என் தாய்க்கு நிகரான சகோதரர்களுக்கு மகனாக நான் இந்த பகுதிகளை பணியாற்றுவேன் என்று சொல்லி உங்கள் வீட்டு பிள்ளையாக ராஜபாளையம் சட்டமன்றத்துடைய வேட்பாளராக போட்டியிடுகின்ற எனக்கு, கே டி ராஜேந்திர பாலாஜி எனக்கு இரட்டை சின்னத்திலே முத்திரையிட்டு என்னை வெற்றி பெற செய்யும்படி உங்களை இருகரம் கூப்பி நன்றியோடு கேட்டுக்கொண்டு, நான் செய்ததை நினைத்து பார்க்கக்கூடியவன், செய்ததை சொல்லக்கூடியவன், ஆன்மீகத்திற்கு புறமான எந்த செயலையும் எப்போதும் நான் செய்ய மாட்டேன். சமுதாயத்திற்கு ஒவ்வாத செயலை உறுதியாக செய்ய மாட்டேன். பிறரை கெடுக்கின்ற செயலை ஒரு காலம் செய்ய மாட்டேன். இந்த பகுதிக்கு தேவையான நல்ல செயலை, ஊக்கப்படுத்துகின்ற செயலை, எல்லா சமுதாய மக்களும் போற்றுகின்ற செயலை, எல்லா சமுதாய தலைவர்களுக்கும் சமுதாய மக்களுக்கும் தம்பியாக சகோதரராக இருக்கின்ற செயலை, நல்ல செயலை தொடர்ந்து செய்வேன் என்று சொல்லி ராஜபாளைய பகுதி மக்கள், அரசியல் ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள், விஞ்ஞானபூர்வமாக சிந்திக்கக்கூடிய தொழில் நிறுவனம் நடத்தக்கூடிய தொழில் அதிபர்கள், வியாபார பெருங்குடி மக்கள் வாழக்கூடிய பகுதி ராஜபாளையம் பகுதி, ராஜபாளையம் தொகுதி, நெசவாளர் மக்கள் வாழக்கூடிய பகுதி, மானங்காத்த பூமி, வாழ வைக்கின்ற பூமி இந்த ராஜபாளையம் பகுதி தொகுதி. இந்த பகுதி மக்களுடைய நம்பிக்கைக்குரியவனாக நான் பாடுபடுவேன் என்று சொல்லி உங்கள் வீட்டு பிள்ளையாக போட்டியிடுகின்ற கே டி ராஜேந்திர பாலாஜி எனக்கு எட்டரை சின்னத்திலே முத்திரையிட்டு என்னை வெற்றி பெற செய்யும்படி, ஐம்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெற செய்யும்படி உங்களை இருகரம் கூப்பி நன்றியோடு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.